sri sankara tv நேயர்களுக்கு வணக்கம். இன்று மார்ச் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி வெள்ளிக்கிழமை. இந்த நாளுக்கான பன்னிரெண்டு ராசிக்கும் பலன் மற்றும் பரிகாரத்தை பார்க்க போகிறோம். இன்றைக்கும் சந்திரன் வந்து கும்பராசியில தான் இருக்காரு. ஸோ நாளைக்கு பாருங்க, இருபத்தொம்போது சனி பெயர்ச்சி, சந்திரனும் மாற போறாரு, சனியும் மாற போறாரு. ஸோ அப்படிப்பட்ட ஒரு கிரக அமைப்பு நமக்கு நாளைக்கு இருக்க போகிறது. பட் அதனுடைய இம்பேக்ட் வந்து கண்டிப்பாக இன்றைக்கே இருக்கும். இந்த மேஷராசி நேயர்களுக்கெல்லாம் ஏற்கனவே பன்னெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய மூன்று கிரக சேர்க்கைகள் அண்ட் நமக்கு இப்போ வரப்போகிற இந்த சனி பெயர்ச்சியும் கூட எப்போவுமே ஒரு ஆறு மாதத்துக்கு முன்னாலேருந்து இந்த ஷேடோ எஃபெக்ட்ஸ் இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அண்ட் இன்றைக்குமே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு கிரகணம்னு இல்லாட்டாலுமே அதனுடைய இம்பேக்ட் வந்து இருக்கும். ஸோ இன்றைக்கி பிறக்கக்கூடிய குழந்தைகள் அவங்களுக்குமே நீங்கள் பரிகாரங்கள் செய்ய வேண்டியதாக இருக்கும். அது என்ன ஏதுங்கிறதையும் நான் அதுக்கப்புறம் உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ மேஷ ராசிக்காரர்களுக்கு வந்து இன்றைக்கி லாபத்தில் இருக்கக்கூடிய இந்த கிரக சேர்க்கை மற்றும் பன்னெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய இந்த கிரக சேர்க்கை எல்லாமே கொஞ்சம் செலவுகள் இருக்கலாம். லைட்டாக எல்லா பன்னெண்டு ராசிக்காரர்களுக்குமே மைண்ட் டிஸ்டர்பன்சஸ் நிறையா இருக்கும். ஸோ ஏதோ ஒன்று நம்ம எங்கேயோ தொலைச்சிட்டு எங்கேயோ தேடுறோம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஃபீலும் கண்டிப்பாக இருக்கும். பட் இதெல்லாம் வந்து நமக்கு பிளானிங் ஃபார் the டே தான். ஸோ நம்ம ஆஃபீஸ் போகிறோம், எப்படி வேலை பண்ணுறோம், இன்றைக்கி டே ஒரு ஹவுஸ் ஒய்ஃபாக நீங்கள் இருந்தீங்கன்னா இன்றைக்கி டே எப்படிங்கிற பிளானிங் பண்ணுங்கள். இந்த நாள் சிறப்பாகவே இருக்கும். எதுவும் பயப்படுறதுக்கோ இல்லை புதுசாக ஒன்று புதுசாக ஒரு விஷயம் நடக்கிறதுக்கோ எதுவும் இல்லை. இந்த நாளில் வெள்ளிக்கிழமை இந்த மாதிரி கிரக அமைப்பெல்லாம் இருக்கனால எப்போவுமே புத்துக்கு பால் விடுறது நல்லது. இல்லைன்னா ஒரு நாகாத்தம்மன் கோயிலில் போய் தீபம் போடலாம். ரிஷபராசி அன்பர்கள், இன்றைக்கி நாள் முழுவதுமே அலைச்சல்கள் அதிகமாக இருக்கும். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா சின்ன சின்ன விஷயங்களாகத்தான் இருக்கும். பட் ஏதோ நம்ம வந்து ஒரு ஒர்க்கெல்லாம் அன்ஃபினிஷ்டாக இருக்கிற மாதிரி ஒரு பதட்டம் இருந்துகிட்டே இருக்கும். ஸோ எப்படிங்கிறத நீங்கள் இன்றைக்கி ஆஃபீஸ் வேலையாக இருந்தால் ஹையர் ஆஃபீஷியல்ஸோட ஏதோ மீட்டிங்லாம் வேண்டாம், நீங்கள் அதை வந்து மத்தியான நேரத்துக்கு மேலே அதை மாற்றிக்கலாம். ஸோ இந்த நாள் உங்களுக்கு மனசுக்கு நிறைவு, சந்தோஷம் எல்லாமே இருக்கும். அரிசி தானம் பண்ணுறது நல்லது, பசுமாட்டிற்கோ கோயிலுக்கோ. மிதுன ராசி நேயர்கள், ராசிநாதன் புதன் சனி சந்திரனோட இருக்காரு. உடல் ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்கலாம். பித்ருக்களின் ஆசீர்வாதம் பரிபூர்ணமாக உண்டு. ஸோ இன்றைக்கே வந்து காலை வேளையில் நீங்கள் வந்து காகத்திற்கு அன்னமிடுவதோ இல்லை வந்து பசுமாட்டுக்கு வந்து உணவளிப்பதோ இல்லை வேத பாடசாலைக்கு அரிசி கொடுக்கறதோ இதெல்லாமே நல்ல பரிகாரம். மிதுன ராசி அன்பர்களுக்கு இன்றைக்கி நாள் முழுவதும் நல்ல ஒரு மனதில் சந்தோஷம், ஒரு மனசில் எந்த விதமான சஞ்சலம் இல்லாமல் நல்ல ஒரு ஆரோக்கியமான ஒரு நாளாக இந்த நாள் அமைகிறது. கடகராசி அன்பர்கள், கரெக்டாக எட்டாம் இடத்துல சந்திரன். ஸோ ஆயில்ய நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு சந்திராஷ்டம தினமாக இருக்கு. இன்றைய நாளில் நீங்கள் எந்த ஒரு வேலையை எடுத்திருந்தாலுமே சில தடங்கல்கள் இருக்கலாம். விநாயக பெருமானுக்கு பால் அபிஷேகம் பண்ணுறது நல்லது.
சிம்மராசி நேயர்கள், ராசிநாதன் சூரியன் ராகு சுக்கிரனுடன் எட்டாம் இடத்தில் சஞ்சாரம் செய்கிறார். ஸோ ரொம்ப வந்து உங்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்கலாம். தோல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் அவ்வப்போது நமக்கு பிரச்சனைகளை கொடுக்கலாம். சிம்மராசிக்காரர்கள் இன்னைக்கு நவகிரகத்திற்கு போய் தீபம் ஏற்றி நவகிரக வழிபாடுகள் செய்வது நல்லது. கருடனுக்கு தீபம் ஏற்றவும். கன்னிராசி நேயர்கள், கன்னிராசி நேயர்களுக்கு இந்த நாள் முழுவதுமே ரொம்ப ஒரு மனசுல சின்ன சின்ன அச்சுறுத்தல்கள், இல்லைன்னா ஒரு கான்ஃபிடென்ஸ் லெவல் லோவாக இருக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே இருக்கும். ஸோ கன்னிராசி நேயர்களுக்கு இன்னைக்கு நாள் முழுவதும் அலைச்சல்களும் அதிகமாக இருக்கும். விநாயகர் ஆலய வழிபாடு மற்றும் அன்னதானங்கள் செய்யலாம். இப்போ வந்து சம்மர்னால நிறைய தண்ணீர் பந்தல் எல்லாம் போட்டிருப்பாங்க. ஸோ அதில் நீங்கள் வந்து வரவங்களுக்கு தாகத்திற்கு ஏதாவது தானம் கொடுக்கறது நல்லது. துலாம் ராசி நேயர்கள், துலாம் ராசி நேயர்களுக்கு இன்னைக்கு நாள் முழுவதுமே நல்ல ஒரு மன நிம்மதி, சந்தோஷம் உண்டு. ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய கிரக சஞ்சாரங்கள் மற்றும் இந்த கிரக பெயர்ச்சிகள் துலாம் ராசிக்காரர்களுக்கு வந்து இன்று சில கடன் பிரச்சனைகளினால் மன உளைச்சல்கள் ஏற்படலாம். புதிய கடன் முயற்சிகளை தவிர்க்கலாம். இன்று பணம் வாங்குவதோ பணம் கொடுப்பதோ தவிர்ப்பது நல்லது. மகாலட்சுமி ஆலய வழிபாடு, மகாலட்சுமிக்கு தாமரை பூவினால் அர்ச்சனை உங்களுக்கு சிறந்தது. விருச்சிக ராசி அன்பர்கள், இன்று நாள் முழுவதுமே விருச்சிக ராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு மன நிறைவு உண்டு. இன்று நாள் முழுவதுமே இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு புதிய நண்பர்களால் சில பிரச்சனைகள் வந்து போகலாம். எடுத்த காரியங்கள் அனைத்தும் உங்களுக்கு வெற்றியடைய இன்றைய நாளில் நீங்கள் அன்னதானங்கள் செய்வது நல்லது. மற்றும் இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இன்று காலை வேளையில் நல்ல செய்திகளும் காத்திருக்கிறது. நண்பர்களிடத்தில் எச்சரிக்கை தேவை. தனுசு ராசி நேயர்கள், இன்று சிவன் ஆலய வழிபாடு சிறந்தது. தனுசு ராசி நேயர்களுக்கு மூன்றாம் இடம் மற்றும் நாலாம் இடத்தில் இருக்கக்கூடிய இந்த கிரக சேர்க்கைகள் சற்று மனதில் அமைதியை குறைக்கலாம். இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு நாள் முழுவதுமே மன சஞ்சலங்கள் ஏற்பட்டாலும் நாளின் இறுதியில் நல்ல ஒரு தெளிவான சிந்தனையுடன் செயல்படலாம். இன்று தனுசு ராசி அன்பர்களுக்கு விநாயகர் ஆலய வழிபாடு மற்றும் முருகன் ஆலய வழிபாடு சிறந்தது. மகர ராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே மகர ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு மன நிறைவு இருக்கக்கூடிய நாளாக இருக்கும். கொடுக்கல் வாங்கலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரலாம். மகர ராசி நேயர்களுக்கு இன்று பத்தாம் இடத்திற்கான சுக்கிர பகவான் நமக்கு சூரியன் ராகுடன் இருப்பதனால் வேலையில் ஏதாவது ஒரு ப்ரமோஷனோ அல்லது வேலையில் இடமாற்றங்களோ இது சம்பந்தப்பட்ட விஷயங்கள் நமக்கு தெரிய வரலாம். இன்று நமக்கு மன நிறைவான நாளாகவே அமையும்.
கும்பராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே கும்பராசி நேயர்களுக்கு சற்று மன சஞ்சலங்களும் குழப்பங்களும் ஏற்படும். பயப்படுவதற்கு எந்த விதமான இதுவும் இல்லை. இன்று உங்களுக்கு வேலை பளு அதிகமாக இருக்கும். இந்த கும்பராசி அன்பர்களுக்கு இன்று மாலை வேளையில் நண்பர்கள் மூலமாக நல்ல செய்திகள் வரும். குழந்தைகளால் ஏற்பட்ட பிரச்சனைகளுக்கு தீர்வு உண்டு. கும்பராசி அன்பர்கள் இன்று விநாயகர் ஆலய வழிபாடும் மற்றும் நவகிரக வழிபாடும் சிறந்தது. இன்று கும்பராசி அன்பர்களுக்கு சற்று நண்பர்கள் மூலமாக சில பிரச்சனைகள் வந்து போகலாம். பெரிதளவுக்கு பாதிப்புகள் இல்லை. மீனராசிக்காரர்கள் மீனராசிக்காரர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டிய ஒரு நாள். உடல் ஆரோக்கியம் மற்றும் உணவு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் உங்களுக்கு ஒவ்வாமை வந்து போகலாம். மீனராசி அன்பர்களுக்கு இன்று மன நிறைவு மற்றும் சந்தோஷம் வருவதற்கு குலதெய்வ பிரார்த்தனை செய்வது நல்லது. சொத்துக்கள் விற்பது, வாங்குவது மற்றும் சொத்து சம்பந்தமான விஷயங்கள் அனைத்தும் சற்று எச்சரிக்கையுடன் இருக்கலாம். மீனராசி நேயர்களுக்கு இன்று எடுத்த காரியத்தில் வெற்றி அடைய நவகிரக வழிபாடுகளையும் செய்யலாம்.